ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம ஜானகி வந்து அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு போனால் ரகுராம் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சிவராம் தம்பி கலக்கிட்டீங்க, ரகுராம் என்ன பண்ணுவாரோ அதே மாதிரி வந்து நம்ம ஊருக்கு வந்து நல்லது வந்து செஞ்சிட்டீங்க. சிவராமன் யார்? ரகுராமோட தம்பியாச்சே, அவங்க இது மாதிரி தான் முடிவெடுப்பாங்க. சித்தப்பா சூப்பர் சித்தப்பாங்கிற மாதிரி மாயா வந்து வாழ்த்துறாங்க. நீங்கள் எல்லாரும் வந்து சொல்லியிருக்கீங்க, ஆனால் ரகுராம் எதுவுமே சொல்லியே, நான் முதல்ல போய் அண்ணனை பார்க்க போகிறேன்னு சொல்லி சொன்னோன்னே அண்ணன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே, அண்ணன் இன்றைக்கி நான் உங்கள் மரியாதையை காப்பாற்றிட்டேன், எல்லாரும் வந்து என்னை பாராட்டினாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் பல்ல கடிச்சிட்டு அந்த இடத்துல நின்றுக்கிட்டே இருக்காங்க. ஏண்டா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிவராமன் மட்டுக்கும், அண்ணா நான் இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறியே, என்னடா சொல்லணும், இல்லை என்ன சொல்லணும்னு நீ ஆசைப்படுற, நீ தான் என்ன அசிங்கப்படுத்திட்டியே அப்படின்னு சொல்லும்போது, அண்ணன் என்னென்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்யலைண்ணே, நான் அந்த சேரில் வந்து உட்கார்றதுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறியானே, இதை முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அப்படியெல்லாம் உட்காந்துருக்க மாட்டேனே, உன் இடத்துக்கு வரணும்னு நான் என்றைக்குமே ஆசைப்பட்டது இல்லைண்ணே அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம ரகுராம். என்னடா உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை நான் வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேனா, இல்லை உனக்கு வர வேண்டிய மரியாதையை நான் என்னைக்காவது தடுத்திருக்கேனா? நீ என்னை விட ஒரு படி மேலே நின்னனா எனக்கு சந்தோஷம்தான்டா, ஆனால் நீ வந்து என் முடிவை எதிர்த்து நிற்ப, எனக்கு நீ ஆப்பு வைப்பன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் என்னென்ன சொல்லியிருக்க, நீ கோடு கிழிச்சனா நான் தாண்டினது கூட இல்லையே, அப்படி இருக்கும்போது என்னை பார்த்தானே நீ இப்படி சொல்லிகிட்டு இருக்க, உனக்கு பின்னாடி எப்போதும் கை கட்டி தானே நின்றுட்டு இருந்திருக்கேன், உன் இடத்துக்கு வரணும்னு நான் என்றைக்குமே ஆசைப்பட்டது இல்லையே. நீ ஆசைப்பட்டது இல்லைடா, பட்டிருந்தா கூட நான் வந்து சந்தோஷம்தான் படுவேன். உனக்கு கிடைச்ச கௌரவம் எனக்கு கிடைச்ச மாதிரி எல்லாரும் உன்னை பாராட்டினாங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு என்னடா இருக்க போகுது. ஆனால் நான் ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் என்னென்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நான் சொன்னதுக்கப்புறம் நீ எதுக்குடா வந்து அங்கே போய் உட்காந்த, இது மாதிரி முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அண்ணா எல்லாம் வந்து நம்ம வீட்டு கௌரவத்தை காப்பாற்ற தான். அப்போ நான் எனக்கு என்னடா மரியாதை இருக்குது, என் குடும்பத்துலேருந்து யாருமே வந்து இங்கே வரமாட்டாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீர்ந்ததுக்கப்புறம் தான் வருவாங்க. ஒருவேளை என் குடும்பம்னு நான் சொன்னது ஜானகி தனா அப்புறம் நான் மூணு பேரும் நினச்சிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா அப்படியெல்லாம் நினப்பானானே. அப்புறம் எதுக்குடா என் குடும்பம்னு சொன்னதுக்கப்புறம் உனக்கு என்னடா அந்த இடத்துல வேலை, நீ தானடா என்னோட மூத்த பையன், அப்படி தானடா நான் இத்தனை நாளாக பார்த்துட்டு இருந்தேன், என் குடும்பத்தில் நீ வரமாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னொன்னே ஜானகி வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் உள்ளே போய் பேசி எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறேன். வேணாம் பெரியம்மா, இப்போதைக்கு எதுவும் சொல்லாதீங்க. சிவராமனுக்கு எல்லாமே வந்து அண்ணன் தான். அப்படி இருக்கும்போது அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு? நம்மளை பற்றி தப்பாக நினச்சா பரவாயில்ல, சிவராமனையும் தப்பாக நினைக்கிறாப்புல. இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கட்டாமல் விட மாட்டேன். ஏங்க குறுக்க பேசுறதுக்கு மன்னிச்சிருங்க. நீங்கள் எடுத்த முடிவு எல்லாம் கரெக்டுன்னு நம்புறீங்களா? இல்லை மற்றவங்க பேசுறது ஏதாவது ஒரு வாட்டியாவது காது கொடுத்து கேட்டிருக்கீங்களா? நீங்கள் என்ன சொன்னாலும் அதுதான் எல்லாரும் கேட்கணும்னா என்னங்க அர்த்தம்? சிவராமன் தான் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாருல, அதை கொஞ்சமாவது நீங்கள் வந்து கேட்டிருக்கணும். நீங்கள் கேட்காம இருக்கிறது ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாகிறாங்க. என்ன ஜானகி, நீ சிவராமனை வந்து அங்கே நிற்க வச்சிருக்க, எல்லாம் ஓகே தான். உன் பேச்சை கேட்டுட்டு தான் சிவராமன் வந்து எனக்கு எதிராக வந்து முடிவெடுத்தானா? அண்ணி எனக்காக நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட வேணாம். தம்பி நில்லுங்க தம்பி, எனக்காக ஏதாவது பேசினாருன்னா பரவாயில்ல, திட்டினாருன்னா நான் பல்ல கடிச்சிட்டு இருப்பேன். இத்தனை நாளாக நீங்கள் ரகுராம் கோட்டை கிழிச்சதை தாண்டி இருப்பீங்களா? பின்னாடி தானே நின்றுட்டு இருந்திருக்கீங்க. இன்னைக்கு என்றானா உங்களையே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னோட மூத்த பையன் அப்படி தான் நான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் என்றைக்குமே வந்து உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன். ரகுராம், நீங்கள் எடுத்த முடிவு எல்லாம் சரின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. மற்றவங்க மனசையும் வந்து புரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா நாங்கள் ஏதாவது வந்து குறுக்க நிற்கிறோமா? இந்த குடும்பத்துக்கு நீங்கள் மட்டும்தான் வந்து நல்லது செய்வீங்களா? ஏன் நாங்கள் நல்லது செய்யக்கூடாதா? ஏன் நினைக்கக்கூடாதா? நீங்கள் செய்கிறது மட்டும்தான் கரெக்டுன்னு எப்போ பார்த்தாலும் வந்து பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு. எது செஞ்சாலும் புரிஞ்சுக்கிறதே இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளாக வந்து கோவத்தில் வந்து இருந்திருக்காங்க போல இருக்கு நம்ம ஜானகியம்மா. இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு ரகுராமை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தோன்னு வந்து என்னடா பேச விட்டு ரசிக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை பெரியப்பா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ரகுராம் கிட்ட தான் பேசுகிறோன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? தெரிஞ்சு தான் பேசுகிறேன். இவர் என்ன மனசில் நினச்சிட்டு இருக்காப்புல, இப்படியெல்லாம் வந்து செய்வார்னு நினச்சி கூட பார்க்கல. இவர் ரொம்ப பாவம். ஏன்னா சிவராமனுக்கு அண்ணனை விட்டா இந்த வீட்டை விட்டா எதுவுமே தெரியாது. ஆனால் இப்படிப்பட்ட சிவராமன் மனசு தெரிஞ்ச ரகுராம் வந்து எனக்கு யாருமே இல்லை, இனிமேட்டு தனா மட்டும்தான் சொல்கிறது ரொம்ப தப்பாச்சே. சரிடா, இந்த வீட்டில் எல்லாரும் ஒன்றாயிட்டீங்க, இந்த ரகுராம் மட்டும்தான் வில்ல. அப்போனா இந்த வீட்டில் நான் உங்களை வந்து இத்தனை நாளாக வந்து பாசத்துக்கு கட்டுப்பட்டு நிற்கிறீங்கன்னு நினச்சேன். இப்போ எல்லாம் தெரியுது, என்னை பார்த்து நீங்கள் எதுவும் பேச முடியாமல் அமைதியாக வந்து நின்றுருக்கீங்கன்னு. நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எப்போ தாண்டா எனக்கு வருத்தமாக இருக்குது. இத்தனை நாளாக எனக்கு வந்து புரியாமல் போச்சே. இந்த குடும்பத்துக்காக நான் அன்பாக பாசமாக செஞ்சது எல்லாத்தையும் வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே. ரகுராம் எடுத்த முடிவு தான் இந்த குடும்பமே கட்டுப்பட்டு நிற்கணும்னு நீங்கள் இது மாதிரிலாம் நினைப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏங்க நீங்கள் திருப்பியும் வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. சிவராமனுக்கு உங்களை விட்டால் வேறு யாருமே இல்லை. நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா சிவராமன் வந்து எங்கே போவாப்புல? தயவு செஞ்சு அவங்க மனசு வந்து கஷ்டப்படுது. அப்போனா என் மனசு கஷ்டப்படுறத யாரும் வந்து பார்க்கலல்ல, வேணாம், யாரும் என் கூட வந்து பேசாதீங்க.
அப்படின்னு நம்ம ரகுராம் மட்டும் சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க. என்ன பெரியம்மா இப்படி பண்ணிட்டீங்களே, என்ன நீ இப்படி பண்ணிட்டீங்களே, அண்ணன் என்னை திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீங்கள் இப்படி வந்து பேசியிருக்க கூடாது. தம்பி என்ன தம்பி, ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சொல்லி புரிய வச்சு தான் ஆகணும். இப்படி சொல்லாமல் வந்து புரிய வச்சுக்கிட்டே இருந்தால் அது ரொம்ப கஷ்டம், அப்புறம் எங்கே தான் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உங்கள் அண்ணன் கோவம் எங்கே போகுதுன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி ஜானகி வந்து பேசுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.